இந்த அண்டத்தில் எவ்வளோ பெரிய அண்டம், இப்படி வானத்தை இப்படி திரும்பி பார்த்தோம்னா எங்கே போய் முடியுதுன்னே தெரியாது, அவ்வளோ பெருசுங்க. அதில் பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பமே குட்டி ஓண்டு தான். அந்த சூரிய குடும்பத்தில் பூமி சின்னோண்டு. ஏன்னா சூரியனை விட எத்தனையோ லட்சக்கணக்கான மடங்கு பூமி சின்னது. அப்போ பூமி அவ்வளோண்டு சின்னது. அந்த பூமியிலேயே பூமி நம்ம பார்க்க எவ்வளோ பெருசாக இருக்குது, அதுலேயே நம்ம ஊர் ரொம்ப புடிக்கூண்டு. அது ஒரு புள்ளி வச்சா கூட அந்த ஊர் தெரியாது நம்ம ஊர் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் அமெரிக்காவில் நியூயார்க்லேயே இருந்தீங்கன்னா கூட ஒரு புள்ளி தான் அது பூமியோட வரைபடத்தில். அப்படி நம்ம இருக்கிற ஊரில் நம்ம யாருன்னே தெரியாது யாருக்கும், நம்ம ஒரு புள்ளி தான். ஆனால் நமக்குள்ளே நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, இந்த உலக வரைபடத்தை வரைஞ்சோம்னா நம்மளை ஒரு புள்ளியாவது அதில் வைக்க முடியுமான்னு யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு உலக வரைபடம் வரைஞ்சிட்டு ஒரு புள்ளி வச்சிங்கனாலே அது பல ஆயிரம் சதுர கிலோமீட்டர் வரும். உங்களை நீங்கள் வரையவே முடியாதுங்க. இந்த பூமியில் நீங்கள் ஒரு பொருட்டே கிடையாது. இந்த பூமிக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு பொருட்டே கிடையாது. அது பாட்டுக்கு சுழன்று அதோட வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும்.